Hi friends, welcome to lakshmiselvam lifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு Kolam தயாரிக்கும் முறை மற்றும் டிப்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் lakshmiselvam lifestyle சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நான் இன்றைக்கி கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷனில் வாங்கின அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் ஏன் கடையில் வாங்கின பச்சரிசி எடுத்திருக்கேன்னா, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன். அதனால் நான் கடையில் வாங்கிக்கிட்டேன். நான் எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 1/2 கிலோ அளவு தாங்க நான் எடுத்திருக்கேன். அரிசி மாவு Kolam நல்லா ஒயிட்டாக வரத்துக்கு இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அரிசியை வந்துட்டு நல்லா 3 டைம் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தூசு அழுக்கு இதெல்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கணும். பச்சரிசி நான் ஏன் கடையில் வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னா, அதில் கல், கருப்பு கருப்பாக குட்டியாக தூசு, இந்த மாதிரி கருப்பரிசி, நெல் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால தான் நான் வந்துட்டு ஈஸியாக இருக்கனால தான் நான் கடையில் வாங்குறேங்க. நீங்களும் இந்த மாதிரி அரிசியை நல்லா வந்துட்டு அழுக்கு போகிற அளவுக்கு கழுவி எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அரிசியை வந்துட்டு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேங்க, நல்லா ஒரு 3 மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. ரொம்ப வந்துட்டு தண்ணி விட்டுறாதீங்க, ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். அதாவது ஓரளவுக்கு வந்துட்டு மாவு டைட்டாக இருக்க மாதிரி அரைக்கணும். அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க. ரொம்ப நைஸாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு Kolam போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளை கலர் காட்டன் துணி ஒன்று எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மாவை நீங்கள் அதில் போட்டு இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துக்கணும். பச்சரிசி மாவில் இருக்க தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. மறக்காமல் வந்துட்டு நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னது வந்துட்டு பச்சரிசி மாவு வந்துட்டு கொஞ்சம் இந்த ட்ரை ஆகிடுச்சு, ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டி பால்ஸ் மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பிளேட் ஒன்று, ட்ரையான பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இந்த கோலமாவு கட்டி வந்துட்டு ரொம்ப மொத்தமாக வந்துட்டு உருட்டாதீங்க. கொஞ்சம் மெலிசாக இருந்தால் தான் காயறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம்.
இந்த உருண்டையை வந்துட்டு சின்னதாக உருட்டி அதுக்கப்புறம் நடுவில் வந்துட்டு ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த மாதிரி ரெடி ஆகிடும். அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் காயறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்துட்டு பச்சரிசி கோலமாவு கட்டி வந்துட்டு 2 தட்டு நிறையா வந்துடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 கோலமாவு கட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அரை கிலோ ரேஞ்சுக்கு வந்துட்டு இவ்வளோ வருது. 1 கிலோ போட்டிங்கன்னா இன்னும் இதை விட வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு மடங்கு அதிகமாக வரும். இதுவே வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எப்படியும் எனக்கு குறைஞ்சது ஒரு மாதம் 2 மாதத்துக்கு எனக்கு வரும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நல்லா வெயிலில் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நான் காய வச்சுட்டேன். ஒரு நாளே போதும் காயறதுக்கு. இங்கே பாருங்கள், உடைச்சா கூட நல்லா உடையுது. உடைச்சா வந்துட்டு நல்லா உடையிற ஸ்டேஜில் இருந்ததுன்னா அதுதான் வந்துட்டு காஞ்சிருக்கு, நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தங்க. ஈரமாக இருக்க பச்சரிசி மாவு கோலமாவு கட்டியை வந்துட்டு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு வண்டு பிடிச்சிடும், ஃபங்கஸ் ஆகிடும். அதனால் வந்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து இதே மாதிரி வெள்ளை கலர் காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த துணியை வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கோலமாவு கட்டி நான் ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் Kolam போட்டு நான் காமிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த துணியை வந்துட்டு நல்லா கோலமாவில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மோதிர விரல் இருக்குது, அந்த மோதிர விரலில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி சொட்டு வரும். அந்த சொட்டில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி Kolam போடலாம். அந்த துணியை வந்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் போடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த மோதிர விரலில் ட்ராப்ஸ் வரும். வர வர வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கோலமும் வரும். இது வந்துட்டு பார்க்குறதுக்கு இப்போ லைட்டாக தான் தெரியும். காய காய வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு திக்காக மாறிடும். அப்படி உங்களுக்கு விரலில் போடுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பட்ஸ் வச்சு கூட நீங்கள் போடலாம். இப்படி நம்ம வந்துட்டு டெய்லியுமே பச்சரிசி மாவு Kolam போடுறனால வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது வந்துட்டு ஐதீகம். எவ்வளோ காற்றடிச்சாலும் உங்களுக்கு வந்துட்டு இது அலையவே அலையாது. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. பாய்.